அனைவருக்கும் வணக்கம். T N E A councillor round three students எல்லாத்துக்குமே அலாட்மெண்ட்டுங்கிற ரிலீஸ் ஆயிருக்கு. மாணவர்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்குள்ளே காலேஜ்லேயும் டிஎஃப்சிலையும் வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்தவங்க எல்லாமே காலேஜுக்கு வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்குள்ளே போய் சேரணும். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்தவங்க எல்லாருமே ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்குள்ளே டிஎஃப்சி சென்டரில் போய் சேரணும். சேர்றதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிங்க. ஏன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. அது எல்லாமே நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறீங்கல்ல, அங்கேருந்து திரும்ப வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த ரவுண்டு த்ரீ மாணவர்களே மிகப்பெரிய ஒரு கொலாப்ஸில் இருப்பீங்க, மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. என்ன குழப்பம் தெரியுமா? போகலாமா, சேரலாமா, வேணாமா, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு குழப்பத்துக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பதிலாக இருக்க போகுது. மாணவர்களே, இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்தவங்க எல்லாத்துக்குமே உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டர்லேயே நீங்கள் என்னென்னலாம் எடுத்துகிட்டு காலேஜுக்கு வரணும்னு சொல்லியிருப்பாங்க. Tenth mark sheet, twelfth mark sheet, அதே போல் உங்களுடைய அந்த டிசி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் அந்த medical fitness certificate, அதுக்கப்புறம் எல்லாமே போட்டிருக்கோம். அதில் அந்த ஃபோட்டோ காப்பி எல்லாமே எடுத்துக்கிட்டு நீங்கள் போக தான் போகிறீங்க. medical fitness certificate எங்கே சார் இருக்குன்னா, இங்கே பாருங்க, நான் போட்டிருக்கேன். இதுதான் medical fitness certificate. இதனுடைய பிடிஎஃப் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு இதை ஃபில்லப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கையெழுத்து வாங்கிக்கிட்டு நீங்கள் காலேஜுக்கு போய்க்கலாம். ஓகேவா? அதில் போட்டிருக்கக்கூடிய எல்லாமே ஒரிஜினல் சர்டிஃபிகேட். அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சில பேருக்கு பணம் போட்டிருக்கோம் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரில். யார் யாருக்கெல்லாம் பணம் போட்டிருக்காது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் மாணவர்கள், இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கக்கூடியவங்க, அதுக்கப்புறம் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் மாணவர்களுக்கு பணம் போட்டிருக்காது. இருந்தாலும் நீங்கள் ஒரு ஒரு கல்லூரியிலையும் எவ்வளோ பணம் வாங்குறாங்கன்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் போங்க. மறுபடியும் சொல்லிட்டேன், ஒரிஜினல் சர்டிஃபிகேட் பணத்தை கொண்டு போய் கொடுக்க போறீங்க. அதனால நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி யோசிங்க, உங்கள் அப்பா அம்மாவோட உட்காந்து போகலாமா வேணாமா. என்னைய கேட்டிங்கன்னா போய் சேர்ந்துடலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சில காலேஜில் போய் அட்மிஷன் போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு குழப்படியிலலாம் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் நம்ம கொடுக்கலாமா வேணாமா, பணத்தை கொண்டு போய் கொடுக்க போறீங்க, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு குழப்பங்கள்ல இருக்கிறவங்க நல்லா யோசிச்சுக்கிட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் டயருக்கு நல்ல முடிவை நீங்கள் எடுங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா திரும்பி வாங்க முடியாது ராஜா, வாங்கவே முடியாது. பல தனியார் கல்லூரிகளில் ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு பணத்தையோ சர்டிஃபிகேட்டையோ கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்னதான் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து நம்மளுடைய இந்த பல்கலைக்கழக மானிய குழுவிலிருந்து கூட நம்மளுடைய யூஜிசியில் ஒரு ரூல்ஸே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் கட்டின பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ரிட்டர்ன் அப்படியே வாங்கிக்கலாம். ஆனால் அதெல்லாம் எந்த தனியார் கல்லூரிகளும் கேட்க மாட்டாங்க. பல தனியார் கல்லூரிகள் சுத்தமாக கேட்க மாட்டாங்க. அதே போல் அதுக்கப்புறமும் உங்களுக்கு டைம் இருக்குது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் உங்கள் பணத்தை அந்த பணத்தை பிடிச்சிக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் கொடுக்கலாம். இதெல்லாம் ரூல்ஸு, அதெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க எந்த தனியார் கல்லூரியும். எல்லாத்தையும் நான் சொல்லலை, சில தனியார் கல்லூரிகள் கண்டிப்பாக மதிக்கிறதே இல்லை. ஸோ இது ஒரு டாபிக்.
ரெண்டாவது டாபிக் என்னென்னா, சார் எனக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடுச்சு. நீங்கள் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க யாராக இருப்பீங்கன்னா, எனக்கு கிடைச்ச College ஓகே, அதை விட பெட்டரான College நான் மேலே வச்சிருக்கிறது கிடைச்சா எனக்கு ஓகேன்னு தான் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்லேயே எல்லா இன்ஃபர்மேஷனும் போட்டிருப்பாங்க. Tenth mark sheet, twelfth mark sheet, அதுக்கப்புறம் அந்த அலாட்மெண்ட் ஆர்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த பாஸ்புக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பேங்க் பாஸ்புக் போட்டிருப்பாங்க, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் டிசி, இது எல்லாமே போட்டிருப்பாங்க. அந்த எல்லாத்தையுமே அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு பேங்க் பாஸ்புக் உங்கள்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், இல்லாட்டி உங்கள் அப்பா அம்மாவோட எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரடியாக எங்கே போகணும், எந்த TFC சென்டர் கொடுத்துருந்தீங்களோ அங்கே போகணும். TFC சென்டர் போகிறவங்களில் இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் மாணவர்கள் post matric scholarship seven point ஃபைவ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் போட்டிருக்க மாட்டாங்க. மற்ற மாணவர்களுக்கு பணம் போட்டிருந்தா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரடியாக எங்கே போகணும், டைரெக்டாக நீங்கள் TFC சென்டர் போகணும். போயிட்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் பணம் எல்லாமே போகலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்திலேயே நிறைய பேர் இருப்பீங்க. சார் நம்ம இப்போ கிடைச்ச காலேஜே எனக்கு பிடிக்கல, அதில் மேலே உள்ளதும் பிடிக்கல, நான் போகணுமா? நீங்கள் என்ன கேட்டீங்க, எனக்கு கிடைச்சது வேணும், அதை விட பெட்டராக கிடைச்சிச்சுன்னா வேணும் தானே சொன்னீங்க. அப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணணும், டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎஃப்சிக்கு போனாதான் இப்போ கிடைச்ச காலேஜே உங்களுக்கு கிடைக்கும். எப்போக்குள்ளே நீங்கள் போகணும், ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்குள்ளே போகணும். அப்போ தான் ஆகஸ்ட் இருபதாம் தேதி உங்களுக்கு அப்வோர்டு ரிசல்ட் வரும். ஒன்று கிடைச்சது கிடைக்கும், இல்லாட்டி அதை விட பெட்டராக உள்ளது கிடைக்கும். அதனால் நூறு முறைக்கு யோசிங்க, நான் டிஎஃப்சிக்கு போகலாமா வேணாமாங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நீங்கள் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய டிஎஃப்சியில் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டு பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களே வச்சுக்க மாட்டாங்க. அவங்களுடைய வேலை என்னென்னா, இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்குள்ளே நீங்கள் TFC சென்டர் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஒருவேளை கிடைச்ச காலேஜோ இல்லை அதை விட பெட்டரான காலேஜோ கிடைக்கலாம். எது கிடைக்குதோ ஆகஸ்ட் இருபதாம் தேதி அப்பயுமே இது மாதிரி ஒரு அலாட்மெண்ட் வரும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் டிஎஃப்சியில் கொடுத்த சர்டிஃபிகேட் பணம் எல்லாத்தையுமே ஆட்டோமேட்டிக்காக ஆகஸ்ட் இருபதாம் தேதி எந்த College உங்களுக்கு கிடைக்க போதோ அந்த காலேஜுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. இதுதான் மேட்ரு. ஓகே, ஒரு முறைக்கு நூறு முறை யோசிங்க. கொண்டு போய் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட் பணம், எந்த பணமும் எந்த சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு திரும்பி தரப்படாது. இது ரூல்ஸில் இருக்கு, ரூல்ஸ் இருக்கு. அதை எவன் மதிக்கிறது? எவனும் மதிக்க மாட்டான். ஸோ இதை நான் சொல்றதுக்காக வந்தேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய மாணவர்கள் இந்த தேர்ட் ரவுண்டில் இப்போ வரைக்கும் என்னால் சொல்ல முடியுங்க, not allotted பல பேருக்கு சில பேருக்கு வந்துருச்சு. Not allotted seven point five ரிசர்வேஷன்னா சொல்லவே வேணாம், வேதனையிலையும் கண்ணீர் துளிகள்லையும் அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ப்ளஸ் சொல்ல போனோம்னா சில பேர் வந்து டிக்ளைன் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சில பேர். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சப்ளிமெண்ட்ரி ஒரு வாய்ப்பாக இருக்கலாம்.
ப்ளஸ் சொல்ல போகணுன்னா சார் எனக்கு எதுவுமே பிடிக்கல, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, காலேஜே பிடிக்கல சார், தேர்ட் ரவுண்டில் கிடைச்ச காலேஜும் பிடிக்கல, எனக்கு எதுவுமே பிடிக்கல, எனக்கு வந்து எதுவுமே பிடிக்கல சார், புதுசாக ஒரு காலேஜில் நான் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்குன்னு செப்ரேட்டாக, அதாவது உங்களுக்கு இப்போ என்ன அலாட்மெண்ட்டு, உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ என்ன அலாட்மெண்ட் வந்திருக்குன்னு ஒரு கூகுள் ஃபார்ம் வச்சுருக்கேன். அந்த கூகுள் ஃபார்மில் சொல்லுங்கள், உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துச்சா இல்லை டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துச்சான்னு நீங்கள் சொல்லுங்கள். அதை நான் பார்க்குறேன். ஓரளவுக்கு அது நல்ல கல்லூரியாக, ஒரு கொலாப்ஸில் இருக்கக்கூடிய மாணவர்கள், கொலாப்ஸ்னால் போகலாமா வேணாமா, ஏன்னா முன்னாடியே போய் பல பேர் அட்மிஷன் போட்டவனுக்கு தான் இந்த குழப்பம் வரும், மற்றவனுக்கு வராது. ஏன்னா எதுவுமே கிடைக்கலையே, கிடைச்சிருச்சேன்னு சந்தோஷப்படுறவன் நிறைய பேர், கிடைச்சிருச்சே வருத்தப்படுறவங்கிறவன் கொஞ்சம் பேர். சார் எனக்கு எதுவுமே பிடிக்கலன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேன், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது அனதர் ஆப்ஷன், வேறு காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸு கம்மியாக, எனக்கு இந்த காலேஜில் ஃபீஸ் அதிகமாக வாங்குறாங்க சார், அதனால எனக்கு பிடிக்கல சார், இது நான் வேற எங்கேயாவது காலேஜ் பார்க்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு காலேஜே பிடிக்கல, எனக்கு ஒரு புதிய கல்லூரியில் நான் சேரணும், ஃபீஸும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு நான் போட்டிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன அலாட்மெண்ட் வந்துச்சுங்கிறத ஒரு கூகுள் ஃபார்ம் போட்டுருங்க, அந்த கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணுங்கள், நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்குள்ளே இந்த காலேஜுக்கும் டிஎஃப்சிக்கும் போகலன்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி அப்வோர்டு மூமெண்ட் போனவங்க எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி செய்தி காத்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ரவுண்டு த்ரீல சீட்டு கிடைக்காம போயிருக்கலாம், வருத்தத்தில் இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாம். அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அந்த அவங்களுக்கு என்ன மாதிரி இன்ஃபர்மேஷனுங்கிறத இந்த வீடியோ மூலியமாக அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்து இல்லாமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.